இந்த Amazon, Flipkart மாதிரியான கம்பெனிஸோட டெலிவரி பார்ட்னர்ஸ், அந்த டெலிவரி ஃபெசிலிட்டிஸ்லாம் குடுக்குறாங்கல்ல அது.
ம்.
ஸோ அந்த மாடல் பத்தி சொல்லுங்க.
பொதுவா இது வந்து டார்க் ஸ்டோர்ஸ் அந்த மாதிரி கான்செப்ட்ல சொல்லுவாங்க. இப்ப நெறைய Zepto, Instamart இவங்க எல்லாருமே கூட இது ஆப்பரேட் பண்றாங்க. எப்படின்னா, அவங்களுக்கு வந்து ஒரு டார்க் ஸ்டோர்ஸ் வேணும். அங்கருந்து தான் எல்லா டெலிவரீஸும் போகும். பின்கோடு வைஸும் இத ஸ்ப்ளிட் பண்ணுவாங்க. அது இல்லாம ஒரு ரேடியஸ், இப்ப வந்து Zeptoனா ஒரு ரேடியஸ் வச்சிருக்காங்க. அந்த ரேடியஸ்க்குள்ள ஒரு டார்க் ஸ்டோர் இருக்கணும். அந்த டார்க் ஸ்டோர நீங்க ரன் பண்ணலாம், ஆப்பரேட் பண்ணலாம். அவங்களோட டெர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் வந்து வேரி ஆகும். ஸோ Amazonனா ஒரு மாதிரி டெர்ம்ஸ் இருக்கும். Flipkartனா ஒரு மாதிரி டெர்ம்ஸ் இருக்கும். இது எல்லாமே நீங்க வந்து எந்த அளவுக்கு எஃபிஷியன்ட்டா ரன் பண்றீங்க அப்படின்றதுல பொறுத்து தான் இருக்கு. ஸோ ஒரு டார்க் ஸ்டோர்னா அகைன் அதுக்கேத்த மாதிரி உங்களுக்கு ரெண்ட் இருக்கும். சரி, டார்க் ஸ்டோர்ன்றதுனால உங்களுக்கு வந்துட்டு ஃப்ரண்ட் ஃபேஸிங்கா இருக்கணும், இல்ல நல்லா ரோட் ஃபேஸிங்கா இருக்கணும்னு அவசியம் இல்ல. But at the same time கொஞ்சம் ஆக்சஸிபிளா இருக்கணும். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரா இருந்தாலும் பரவால்ல. ஆனா இப்போ ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் அப்படின்னா ஹெவியான ஐட்டம்ஸ் எல்லாம் ஏத்துறதுக்கான ப்ரொவிஷன் இருக்கணும். ஸோ இதுக்கேத்த மாதிரி இடம்லாம் நம்ம சூஸ் பண்ணிட்டு, அந்த ஆப்பர்ச்சுனிட்டிய நம்ம அவைல் பண்ணலாம். அவைல் பண்ணிட்டு அகைன் அங்கேயுமே வந்துட்டு நான் இருக்க மாட்டேன், வேற ஒரு ஆள வச்சு தான் நான் ஆப்பரேட் பண்ண போறேன் அப்படின்னா, அவங்க அத எவ்வளோ எஃபிஷியன்ட்டா ரன் பண்றாங்க அப்படின்றதுல தான் இருக்கு.
ஆனா இந்த மாதிரியான ஒரு மாடலுக்கு இன்வெஸ்ட்மென்ட்டும் ஜாஸ்தியா இருக்கும்ல மேம்?
ஆமா. வேரி ஆகும். இப்போ Amazonனா இத்தன ஸ்கொயர் ஃபீட்ல எனக்கு இடம் இருக்கணும்னு கேட்பாங்க. அதே மாரி Zeptoனா அவங்க ஒரு டெர்ம்ஸ் இருப்பாங்க. மினிமம் ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட் வச்சிருக்கணும். Minimum 2000 square feet. So அதுக்கேத்த மாதிரி இன்வெஸ்ட்மென்ட் வந்து அதிகமாகும். இப்ப இன்வென்டரி மெயின்டனன்ஸ பத்தி தெரிஞ்சவங்க இந்த பிசினஸ்க்குள்ள போலாம். ஏன்னா ஒரு ஒரு ஸ்டாக் வருது அப்படின்னா, அது எந்த ஃபர்ஸ்ட் வந்த ஸ்டாக்கு, எது லாஸ்ட் வந்த ஸ்டாக்கு, அத ப்ராப்பரா கிளியர் அவுட் பண்ண தெரிஞ்சிருக்கணும். அதே ஏதாவது டெட் ஸ்டாக் ஆகுது அப்படின்னா, அவங்களுக்குள்ள என்ன டெர்ம்ஸ், அது எப்ப ரிட்டர்ன் அனுப்பணும், ப்ராப்பரா அத ரிட்டர்ன்ஸ் அனுப்பணும். நம்ம ரிட்டர்ன் அனுப்பல அப்படின்னா, அது நம்ம மேல வர்றதுக்கான பாசிபிலிட்டீஸ் இருக்கு. ஸோ இது எல்லாமே ப்ராப்பரா பார்க்கணும்.
இவங்களோட அந்த டெலிவரி பார்ட்னர்ஸ் எப்படி டை அப் ஆறாங்க? அவங்களுக்கு இவங்க எப்படி சம்பளம் குடுக்குறது? அதெல்லாம் எப்படி மேனேஜ் பண்றாங்க?
அதெல்லாமே வந்துட்டு அவங்க எந்த கம்பெனியோ அவங்க தான் பார்த்துப்பாங்க. டெலிவரி பார்ட்னர்ஸ் எல்லாம். இவங்களுக்கு வந்து சேலரி கிடையாது. அவங்களுக்கு பெர் டெலிவரி பேசிஸ்ல அந்த ஆப்லயே அவங்களுக்கு கால்குலேட் ஆயிடும். சே ஃபார் எக்ஸாம்பிள் Zepto டெலிவரின்னு எடுத்துக்கோங்களேன். ஸோ அந்த டெலிவரி பார்ட்னர்ஸ் எல்லாம் Zepto கூட வந்துட்டு அவங்க பார்ட்னர் ஆயிருப்பாங்க. டெலிவரி பார்ட்னர்ஸா அசைன் ஆயிருப்பாங்க. ஸோ அவங்க அந்த ரேடியஸ்ல இருக்கிறப்போ அவங்களுக்கு ஆர்டர்ஸ் வரும். ஸோ அவங்க எத்தன ஆர்டர்ஸ் டெலிவர் பண்றாங்க, எவ்வளோ தூரம் போய் டெலிவர் பண்றாங்க அப்படின்றத பொறுத்து அவங்களுக்கு வந்து பேமெண்ட்டோ, இன்சென்டிவ்ஸோ அது எல்லாமே கம்பெனி பார்த்துக்கும்.
ஸோ இவங்க ஆர்டர் பண்ற அந்த டார்க் ரூம் மாதிரி ஒண்ணு வச்சுட்டு அத ஹேண்டில் பண்றது மட்டும் தான்.
ஹேண்டில் பண்றது தான் இவங்களோட வேல. அதுக்கு ரெண்ட் குடுக்கணும். அதுக்கு தேவையான ஸ்டாஃப்ஸ மெயின்டெயின் பண்ணிக்கணும். அதோட இபி, மெயின்டெனன்ஸ் இது எல்லாத்தையும் இவங்க பார்த்துக்கணும். ஸ்டாக் எவ்வளோ உள்ள வருது, எவ்வளோ வெளில போகுது, அது எல்லாத்தையும் ப்ராப்பரா மேனேஜ் பண்ணிக்கணும். அதே மாரி ஒரு ஒரு ஸ்டாக்கும் வந்துட்டு அவங்களுக்கு சிஸ்டம்ஸ், சாஃப்ட்வேர்ஸ் இருக்கும். அதிலேயே வந்துட்டு அலர்ட் குடுக்கும். 4 ப்ராடக்ட் தான் இருக்கு அப்படின்னா, ஆட்டோமேட்டிக்கா அலர்ட் எல்லாம் குடுக்கும். ஸோ இது எல்லாத்தையும் நம்ம ப்ராப்பரா ஆர்கனைஸ் பண்ணிக்கணும், அவ்வளோதான்.
இதுல ப்ராஃபிட் அவங்களுக்கு என்ன மாரி கிடைக்கும்?
ஸோ
இல்ல, என்ன பேசிஸ்ல கிடைக்கும்னு கேட்கிறேன்.
ஓகே. அதுல வந்துட்டு நம்பர் ஆஃப் டெலிவரீஸ் இருக்கு. அவங்க எவ்ளோ ப்ராடக்ட்ஸ் ஹேண்டில் பண்றாங்க. இது எதையுமே நம்மளால வந்துட்டு ப்ராப்பரா 20,000 வரும் மாசம், 50,000 வரும் அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது. ஏன்னா ஒரு ஒரு கம்பெனிக்கும் வேற வேற டெர்ம்ஸ் இருக்கு. ஸோ அவங்களோட ஆல்ரெடி யாராவது பண்ணிட்டு இருப்பாங்க இல்லையா? Amazon டார்க் ஸ்டோர் ரன் பண்றாங்க, இல்ல Zepto டார்க் ஸ்டோர் ரன் பண்றாங்க அப்படின்னா, அவங்க கிட்ட நீங்க பேசினா கூட கிளியர் பிக்சர் கிடைக்காது. ஏன்னா அவங்க சே ஃபார் எக்ஸாம்பிள் ரூ. 50,000 எனக்கு ப்ராஃபிட் வருதுன்னு சொல்றாங்கன்னு வைங்களேன். ஆனா அவங்க வச்சிருக்கிற இடம் டி நகரா இருக்கும். நீங்க வச்சிருக்கிற இடம் வந்துட்டு ஏதோ போரூரோ இந்த மாரி வேற ஏதோ கொஞ்சம் அவுட்டர்ல இருக்கிற ஏரியா அப்படின்னா, ஆர்டர்ஸ் கம்மியா வரும். அதுக்கேத்த மாரி ப்ராஃபிட்டும் கம்மியா இருக்கும். ஸோ அவங்க எவ்வளோ ரெண்ட் குடுக்குறாங்க? நீங்க எவ்வளோ ரெண்ட் குடுக்குறீங்க? எல்லாமே டிஃபர் ஆகும்.
ஸோ இவ்ளோ நேரம் நம்ம பேசின மாடல்ஸ் எல்லாமே ரொம்ப காலமா இருக்கிறது. ஆவினா இருக்கட்டும், இல்ல ஒரு போஸ்ட் ஆஃபீஸா இருக்கட்டும். ரொம்ப அதோட கிரெடிபிலிட்டி அப்படிங்கிறது நமக்கு ஆப்வியஸா தெரியுது. ஸோ இந்த மாதிரியான ஒரு பிரான்சைஸ் மாடல ஒருத்தவங்க சூஸ் பண்றது கம்பேரிட்டிவ்லி எப்படி பெட்டரான ஒரு ஆப்ஷனா இருக்குமா?
டெஃபினட்டா இப்ப இருக்கிற இந்த food franchise, tea franchise இதெல்லாம் கூட கம்பேர் பண்ணும்போது, இந்த ட்ரெடிஷனல் பிரான்சைசஸ் 100 டைம்ஸ் பெட்டர். ஏன்னா வந்துட்டு உங்களுக்கு தெரியும். ஆவின்னா இவ்ளோ வருஷ கம்பெனி. அவங்க வந்துட்டு தௌசண்ட்ஸ் ஆஃப் பிரான்சைசஸ வந்து ஹேண்டில் பண்ற உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். ஸோ அது மூலியமா வந்துட்டு உங்களுக்கு ரிஸ்க் வந்து ரொம்ப கம்மி. ஸோ உங்களுக்கு வந்துட்டு நெறைய பேர வந்துட்டு உங்களால ரெஃபர் பண்ணிக்க முடியும். பட் ஆனா இது அப்படி கிடையாது. புதுசா வராங்க, இப்போ ஏதோ ஒரு பிராண்ட் வராங்க, டீ பிரான்சைஸ் தராங்க அப்படின்னா, கொஞ்ச நாள்ல அவங்க காணாமயே போயிடுவாங்க. 1 வருஷம், 2 வருஷத்துல அவங்க ஒரு 50 பிரான்சைஸ் வித்துட்டு எங்க இருக்காங்கன்னே தெரியாம போயிடும். அந்த மாரி போறவங்கள விட ரெப்யூட்டட் கம்பெனிஸ்க்கு போறது ரொம்பவே பெஸ்ட்டான ஆப்ஷன்.
நம்ம இவ்ளோ நேரம் பேசின இந்த மாடல்ஸ் எல்லாம் தாண்டி ஒரு விமன் ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கிறாங்க. அவங்களால வெளியில போயிட்டு வொர்க் பண்ண முடியாத சிச்சுவேஷன் அவங்க இருக்காங்க அப்படின்னாலோ, இல்ல ஒரு ஸ்டூடண்ட் பார்ட் டைமா சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கனாலோ, அவங்களுக்கு என்னெல்லாம் பிரான்சைஸ் ஆப்ஷன்ஸ் இருக்கு?
பிரான்சைஸ் ஆப்ஷன்னாவே நீங்க வெளியில தான் போய் ஆகணும். சரிங்களா? இந்த பிரான்சைஸ்னாவே பொதுவா என்னன்னா, நீங்க வந்து ஒரு ஸ்டோர ரன் பண்ணணும். ஸோ நான் அதுக்கு வீட்ல இருந்து ஸ்டோர ரன் பண்ண முடியாது. ஸ்டூடெண்ட்டா இருந்து படிச்சுக்கிட்டு பார்ட் டைம்ல என்னால ரன் பண்ண முடியாது. மேபி இந்த ஆவின் பூத் மாதிரி காலைல 4 டூ 8 மணி. அது வேணா அவங்க ட்ரை பண்ணலாம். மத்தபடி எந்த பிரான்சைஸுமே நம்மளால போய் நின்னு பார்க்காம ரன் பண்ண முடியாது. இன்னொன்னு அந்த ATM once in a while போய் பார்த்தா போதும். ஸோ அந்த மாதிரி விஷயங்களுக்கு வேணா நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். பட் இது ஒரு விஷயம் சொல்றாங்க பார்த்தீங்களா? வீட்ல இருந்தே பண்ணலாம் அப்படின்றது வந்து ரொம்ப டஃப் பிரான்சைஸ பொறுத்தவரைக்கும்.
ஓகே. பிரான்சைஸ்ன்னு இல்லாம வேற எதனாவது ஒரு பிசினஸ் ஒரு விமன் பண்ண முடியும், இல்ல பார்ட் டைமா ஒரு ஸ்டூடண்ட் பண்ண முடியும் அப்படின்னா என்ன ஆப்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு?
ஏதாவது ஒரு ப்ராடக்ட்டா நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். அது என்னவா வேணா இருக்கலாம். ட்ரெஸ்ஸா இருக்கலாம், ஜுவல்லரியா இருக்கலாம், எந்த ப்ராடக்ட்டா வேணா இருக்கலாம். அந்த ப்ராடக்ட்ட பத்தின தரோ நாலேட்ஜ் உங்களுக்கு இருக்கணும். சாரீன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஒரே கலர், ஒரே டிசைன்ல 5 குவாலிட்டில சாரி இருக்கும். ஒரு குவாலிட்டி வந்து 1200 ருப்பீஸ்ன்னுவாங்க. இன்னொரு குவாலிட்டி வந்து 500 ருப்பீஸ்ன்னுவாங்க. இது 2த்துக்கும் உள்ள வேரியேஷன் உங்களுக்கு தெரியணும்.
அந்த வேரியேஷன் தெரிஞ்சு இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்களுக்கு தெரியிறப்போ, எங்க வந்துட்டு லோ காஸ்ட்ல நம்மளுக்கு ஹோல்சேலர்ஸ் கிடைக்கிறாங்க. இப்போ சூரத்ல கிடைக்கிறாங்களா? இல்ல பாம்பேல கிடைக்கிறாங்களா? எப்படியெல்லாம் அவங்க கிட்டேருந்து வாங்கணும்? இந்த மாரி பேசிக்கான நாலேட்ஜ் நம்மளுக்கு இருக்கு அப்படின்னா, நம்மளுக்கு நாலேட்ஜ் இருக்கிற ஒரு ப்ராடக்ட்ட செலக்ட் பண்ணிக்கலாம். இல்ல ஒரு ஜுவல்லரியா இருக்கலாம், இல்ல ஃபேஷன் ஐட்டம்ஸா இருக்கலாம், ஸ்டேஷனரி ஐட்டமா இருக்கலாம். என்ன வேணா இருக்கலாம். அந்த ஐட்டம நம்ம சூஸ் பண்ணிட்டு, அத நம்ம சோஷியல் மீடியால சேல்ஸ் பண்ணலாம். Amazonல சேல்ஸ் பண்ணலாம். Flipkartல சேல்ஸ் பண்ணலாம். இந்த மாதிரி இல்ல அதே வந்து ஒரு ஃபுட் ஐட்டமா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து மணிமார் கடல மிட்டாய். மணிமார் கடல மிட்டாய் வந்துட்டு Amazonல என்னால சென்னையில மட்டும் பண்ண முடியுமா? பண்ணலாம். அந்த அந்த கம்பெனிய நான் அப்ரோச் பண்ணி, நான் வந்து Amazonல உங்க ப்ராடக்ட்ட சேல்ஸ் பண்றேன். சென்னையில மட்டும் பண்றேன். இல்ல தமிழ்நாடுல மட்டும் பண்றேன். எனக்கு அதுக்கான ஆப்ஷன குடுங்க அப்டின்னா, உங்களுக்கு அதுக்கான இன்வெஸ்ட்மென்ட் கையில இருந்ததுன்னா, கம்பெனி உங்களுக்கு அந்த ஆப்ஷன குடுத்தாங்கன்னா, அந்த ப்ராடக்ட்டுமே எடுத்து நீங்க Amazon, Flipkart, Zepto, Instamart, Blinkit இதில எல்லாத்துலயுமே லிஸ்ட் பண்ணி, நீங்க அந்த ப்ராடக்ட்ஸ சேல் பண்ணலாம். ஸோ இதுதான் பெஸ்ட்டான வழி. வீட்ல இருந்தே பண்ணணும்னா இதுதான் பெஸ்ட்டான வழி. அதுவும் இல்லையா, உங்களுக்கு மொளகா பொடி, இட்லி பொடி இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் செய்ய தெரியுமா? இல்ல கேண்டில் செய்ய தெரியும், சோப் செய்ய தெரியும். இதெல்லாம் செய்ய தெரியும் அப்படின்னா, அதையுமே நீங்க வீட்ல இருந்து சேல்ஸ் பண்ணலாம். இது எல்லாத்துக்குமே முக்கியமான விஷயம் என்னன்னா, sales and marketing. Sales and marketing தெரிஞ்சுக்கிட்டு நம்ம கண்டிப்பா பண்ணலாம். இத எப்படி தெரிஞ்சுக்கலாம்னு நெக்ஸ்ட் கொஸ்டின் வரும். YouTubeலயே நெறைய லெசன்ஸ் இருக்கு. எப்படி சேல்ஸ் பண்ணணும், எப்படி மார்க்கெட்டிங் பண்ணணும், ஒரு ரீல்ஸ் எப்படி போடணும், எப்படி ப்ரமோட் பண்ணணும், எப்படி ஆட் ரன் பண்ணணும், எல்லாமே YouTubeலயே அவைலபிளா இருக்கு. அத நம்ம கரெக்ட்டா ஃபில்டர் அவுட் பண்ணி படிச்சு கத்துக்கிட்டு பண்ணலாம்.
ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு, இல்லை பார்ட் டைம் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் கொடுத்த இந்த ஐடியாஸ்லாம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.
Thank you sir.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.